நம்ம சாப்பிட்ட பிறகு செய்யக்கூடிய ஒரு சின்ன எக்ஸசைஸ் அப்படிங்கிறது நம்ம சர்க்கரையை 52% குறைக்குது அப்படின்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு இல்லையா? ஆனால் இந்த எக்ஸசைஸ் பண்ணுறதுல ஒரு என்ன பெனிஃபிட் அப்படின்னா, நீங்கள் உட்கார்ந்தபடியே இந்த எக்ஸசைஸை பண்ணலாம். இது என்ன எக்ஸசைஸ், இது எப்படி நம்ம சர்க்கரையை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வருவது, முக்கியமாக சர்க்கரையோட பக்க விளைவுகள் இல்லாமல் இருக்கணும்னா என்னென்ன மூலிகைகள்லாம் எடுத்துக்கணும், அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம்.
Dr.ShreeVarma's அழகும் ஆரோக்கியமும்.
ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ஸோ இந்தியாவை பொறுத்தவரை சர்க்கரை நோய்களோட தலைமையிடமாக வந்து சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு சர்க்கரை நோயினால் பாதிக்கப்படக்கூடிய நபர்கள் எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து சர்க்கரை நோயாளியாக மாறிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் வந்து ப்ரீ டயபெட்டிக், அதாவது இன்னும் கொஞ்ச நாளாக சர்க்கரை நோயாளியாக மாற இருக்கிறார்கள். இந்த மாதிரியான ஒரு நிலையில தான் வந்து இந்தியா இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு மக்கள்கிட்ட வந்து உனக்கு சர்க்கரை நோய் இருக்கா, எனக்கும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பரவலாகவே இந்த நோய் வந்து இருக்குது. ஸோ இதற்கு நிறைய உணவு கட்டுப்பாடுகள் வந்து நமக்கு தெரியும். அதே மாதிரி என்னென்ன பயிற்சிகள் எல்லாம் வந்து பண்ணணுங்கிறது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கு. ஆனாலும் கூட தொடர்ந்து ஒரு நாளைக்கு 10லேருந்து 12 மணி நேரம் நான் வேலை பார்க்குறேன் doctor. ஸோ அதுவும் உட்கார்ந்தபடியே செய்யக்கூடிய வேலை தான். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகளாக இருந்தாலும் கூட ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் தான் எனக்கு கிச்சனில் வேலை இருக்கும். அதுக்கப்புறமா நான் உட்கார்ந்து டிவி பார்க்குறதோ இல்லை உட்கார்ந்தபடியோ சில வேலைகளை ஆன்லைனில் நிறைய வேலைகள் வந்து இப்போல்லாம் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களும் வந்து செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி உட்கார்ந்தபடியே இருக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்குது. இதனால் நம்ம உடம்புல இந்த குளுக்கோஸோட செயல்பாடு அப்படிங்கிறது வந்து பாதிக்கப்படுது. மிக முக்கியமாக சாப்பிட்டதுக்கு அப்புறமா, நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா சர்க்கரை வியாதினால பாதிக்கப்பட்டவங்களுக்கு உடல் வந்து ரொம்ப சோர்வாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தூக்கம் வரக்கூடிய ஒரு நிலை கூட இருக்குன்னு சொல்லுவாங்க. நிறைய பெண்மணிகள் சொல்கிறத நான் கேட்டிருக்கேன். காலையில் 5 மணிக்கு எந்திரிக்கிறேன் doctor, ஆனால் 10 மணிக்கு தான் காலை உணவை வந்து நான் சாப்பிட்றேன். சில பேர் வந்து டைரெக்டாக லஞ்சு சாப்பிட்றேன் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. எதனால் அப்படின்னா, எனக்கு லஞ்சோ இல்லை வந்து ஏதாவது உணவு நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா ரொம்ப உடல் சோர்வாக இருக்குது, தூங்கணும் போல ஒரு உணர்வு இருக்குது, சாப்பிட்ட பிறகு என்னால் எந்த வேலையுமே வந்து செய்ய முடியறதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இது ப்ரீ டயபெட்டிக்ல இருக்கவங்களுக்கும் இருக்கும், சர்க்கரை வியாதினால பாதிக்கப்பட்டவங்களுக்கும் அந்த சர்க்கரை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லை அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு உடல் சோர்வு அப்படிங்கிறது உணவுக்கு அப்புறமா வந்து இருக்கிறத பார்க்கணும். ஸோ இதனால தான் நிறைய பெண்கள் வந்து காலையில் 5 மணிக்கு எந்திரிக்கிறேன், நான் காஃபி அப்பப்போ வந்து குடிச்சிட்டே இருக்கேன், ஏன்னா எனக்கு வந்து வேலை செய்யறதுக்கான ஒரு எனர்ஜி வந்து வேணும். ஸோ இந்த மாதிரி உணவை தவிர்க்கிறதுனாலையும் அவங்களுடைய சர்க்கரை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லாமல் இருக்கிறத பார்க்குறோம். ஸோ உணவுக்கு அப்புறமா வரக்கூடிய ஒரு உடல் சோர்வு இல்லை வந்து நமக்கு தூக்கம் வரக்கூடிய ஒரு உணர்வு இருக்குது அப்படின்னா அதனாலேயும் வந்து நமக்கு தொடர்ந்து நிறைய பேர் வந்து சர்க்கரை கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு நிலையில் நீங்கள் சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஒரு 30 நிமிஷம் கழித்து நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நபரோ இல்லை வந்து ஆஃபீஸில் நான் வந்து ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு நபராக இருக்கேன், ரொம்ப நேரம் உட்கார்ந்து வேலை செய்யக்கூடிய ஒரு நபராக இருக்கேன் அப்படின்னா, ஸோ நீங்கள் ஒரு 30 நிமிஷத்துக்கு அப்புறமா உங்களுடைய குதிங்கால்களை மட்டும் உயர்த்தக்கூடிய ஒரு பயிற்சியை வந்து செய்யலாம். ஸோ இதை வந்து நம்ம சோலியஸ் அப் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இது வந்து ஆராய்ச்சிகள் என்ன சொல்லுது அப்படின்னா, நம்மளுடைய கெண்டைக்கால் பகுதியில் இருக்கக்கூடிய தசைகள் தான் வந்து குளுக்கோஸை அதிகமாக வந்து உபயோகப்படுத்துது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் உணவுக்கு அப்புறமா இந்த தசைகளை வந்து அசைக்கும் பொழுது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சர்க்கரையோட அளவு வந்து முறைப்படுத்தப்படுது. ஸோ இன்சுலினோட தேவை வந்து கொஞ்சம் கம்மியாகுது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய இந்த காஃப் மசில்ஸ், அதாவது கெண்டைக்கால் தசைகள் வந்து எந்த அளவுக்கு பலமாக இருக்கோ அது நம்மளுடைய இதயத்தையும் வந்து பலப்படுத்தக்கூடியது அப்படிங்கிறது எல்லாமே வந்து இந்த ஆராய்ச்சிகள் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த பயிற்சியை யாரெல்லாம் பண்ணணும் அப்படின்னா, சர்க்கரை நோயினால் பாதிக்கப்பட்டவங்க, இல்லை ப்ரீ டயபெட்டிக் கண்டிஷனில் இருக்கீங்க, அதே மாதிரி உடல் எடை அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள், ட்ரைகிளிசரைடோ இல்லை வந்து LDL cholesterol வந்து ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லக்கூடிய நபர்கள், இதய நோயினால் பாதிக்கப்பட்டவங்க, இவங்க எல்லாருமே இந்த பயிற்சிகளை வந்து பண்ணலாம். ஒவ்வொரு முறையும் உணவுக்கு அப்புறமா ஒரு 30 நிமிஷம் வந்து கழிச்சுட்டு நீங்கள் கால்களை நல்லா தரையில் வந்து பதிய வச்சிடுங்க. உங்கள் குதிங்கால்களை மட்டும் ஜஸ்ட்டு வந்து நல்லா எவ்வளோ தூரம் உங்களால் உயர்த்த முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து உயர்த்துங்க. ஒரு 1லேருந்து 2 செகண்ட் வரைக்கும் அதை அப்படியே வந்து ஹோல்ட் பண்ணிவிட்டு திருப்பி நார்மலாக உங்கள் குதிங்கால்களை தரையில் வந்து கொண்டு வந்துடலாம். ஸோ இந்த ஒரு பயிற்சியை வந்து நீங்கள் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் வந்து பண்ணலாம். குறைஞ்சபட்சம் 10 நிமிஷமாவது நீங்கள் வந்து பண்ணணும். ஸோ இது கூடவே உங்கள் சுவாசத்தையும் வந்து நீங்கள் சேர்த்து முறைப்படுத்தலாம். ஒவ்வொரு முறை கால்களை வந்து உயர்த்தும் போதும் சுவாசத்தை நல்லா உள்ளே இழுக்கிறது, கால்களை கீழே கொண்டு வரும்போது சுவாசத்தை வந்து மெதுவாக வெளியே விடுறது. இந்த மாதிரி நீங்கள் உங்கள் சுவாசத்தோடு சேர்த்தும் இந்த பயிற்சிகளை வந்து பண்ணீங்க அப்படின்னா உங்கள் உடம்புல அந்த பாராசிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டமும் தூண்டப்பட்டு நல்ல அமைதியான ஒரு நிலையும் வந்து உங்களுக்கு உண்டாகும். இதுவும் இரத்த சர்க்கரையை வந்து குறைக்கக்கூடியது. இந்த ஒரு பயிற்சியை ஒவ்வொரு முறையும் உணவுக்கு அப்புறமா 30 நிமிஷம் கழித்து நீங்கள் வந்து பண்ணும் பொழுது உங்களுடைய சர்க்கரை வந்து நல்ல கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும் கண்டிப்பாக. ஏன்னா இதை பற்றி நிறைய ஆராய்ச்சிகள் வந்து நடந்திருக்கு. இந்த ஒரு பயிற்சியை தொடர்ந்து 10 நிமிஷம் வந்து நம்ம உணவுக்கு அப்புறமா வந்து பண்ணும் பொழுது அவங்களுடைய சர்க்கரை வந்து 52% அளவுக்கு வந்து குறைஞ்சிருக்கு. கொலஸ்ட்ரால்ஸோட அளவும் வந்து குறைஞ்சிருக்கு. இதய சம்பந்தமான பிரச்சனைகளையும் நல்ல ஒரு மாற்றம் வந்து இருந்திருக்கு அப்படிங்கிறத அந்த ஆராய்ச்சிகள்லாம் வந்து சொல்லுது. கூடுதலாக இந்த சர்க்கரை வியாதினால பாதிக்கப்பட்டவங்க நிறைய பக்க விளைவுகளை வந்து சந்திப்பாங்க. முக்கியமாக அவங்களுடைய நரம்புகள் வந்து பாதிக்கப்படும். காலில் இருக்கக்கூடிய இரத்த குழாய்கள் எல்லாமே வந்து அதிகப்படியான சர்க்கரை இருக்கிறதுனால நரம்புகளுக்கு தேவையான அந்த ரத்த ஓட்டம் வந்து இருக்காது. காலில் இருக்கக்கூடிய பாதத்தில் வந்து மரத்து போகிறது, இல்லை வந்து கால் பாதம் வந்து ஒரு கூச்சமான ஒரு உணர்வு இருக்கிறது, சின்ன சின்ன ஊசி குத்துற மாதிரியான ஒரு உணர்வு, இல்லை எறும்பு ஊறுற மாதிரியான உணர்வு. முக்கியமாக எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, என்னோட பாதத்தை நான் வந்து தரையில் வைக்கிறேனா, இல்லை தண்ணியில் வைக்கிறேனா, இல்லை ஏதாவது ஒரு பொருள் மேலே வைக்கிறேனாங்கிறதே எனக்கு தெரியல, என் பாதத்துக்கடியில் ஏதாவது ஒன்று பூசின மாதிரியே வந்து இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நைட்டில் தூங்கும்போது கால்கள் எல்லாமே விறுவிறுப்பாக வந்து இருக்குது, கால் கூசுது, ஒரு ஃபேன் காற்று பட்டால் கூட இந்த கால் வந்து கூசுது, இதனாலே வந்து என்னால் சரியாக தூங்க முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து அந்த சர்க்கரையினால் வரக்கூடிய நரம்பு சம்பந்தமான பிரச்சனை. இதே மாதிரி கண் நரம்புகளில் வந்து பாதிப்பு உண்டாகிறது, அதே மாதிரி நம்மளுடைய சிறுநீரகங்களில் வந்து பாதிப்பு உண்டாகிறது, மலச்சிக்கல், செரிமான சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்குது அப்படின்னா ஸோ நீங்கள் மெக்னில் சூர்ணம் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த மெக்னில் சூர்ணம் அப்படிங்கிறது வந்து வெந்தயம், அது கூட வந்து நாவல் கொட்டை, இந்த மாதிரியான மூலிகைகள் சேர்ந்தது. இதை உணவுக்கு அப்புறமா ஒரு ஒரு டீஸ்பூன் வந்து நம்ம எடுத்துக்கும் போது சர்க்கரையும் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும், சர்க்கரையோட பக்க விளைவுகளும் வராமல் தடுத்துக்கலாம். நான் சொன்ன இந்த ஒரு பயிற்சி, அதாவது குதிங்கால்களை உயர்த்தக்கூடிய இந்த பயிற்சி ஒவ்வொரு முறையும் உணவுக்கு அப்புறமா 30 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம பண்ணலாம். இந்த ஒரு பயிற்சியை பண்ணால் மட்டுமே எனக்கு சர்க்கரை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துருங்கிறது கிடையாது. நீங்கள் ரெகுலராக நீங்கள் மார்னிங் வந்து ஒரு வாக்கிங் வந்து போகிறது, அது கூட உங்களுக்கு சர்க்கரைக்கான மாத்திரைகளை வந்து எடுத்துக்கிறது, இது கூட இந்த ஒரு பயிற்சியும் நீங்கள் சேர்த்து பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய சர்க்கரை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். அதே மாதிரி இந்த சர்க்கரையோட பக்க விளைவுகள் வராமல் இருக்கணும் அப்படின்னா நான் சொன்ன இந்த நாவல் கொட்டை, அதே மாதிரி வந்து வெந்தயம், இதெல்லாம் சேர்ந்த மெக்னில் சூர்ணம் வந்து நீங்கள் எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு அதனுடைய பக்க விளைவுகள் வராமல் தடுத்துக்கலாம். இன்றைக்கு சர்க்கரை வியாதினால பாதிக்கப்பட்டவங்க, அதே மாதிரி கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள் வந்து ஒரு சின்ன எக்ஸசைஸ் பண்ணுறதன் மூலமாக சர்க்கரையை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி சர்க்கரையோட பக்க விளைவுகள் வராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மெக்னில் சூர்ணம் எப்படி எடுத்துக்கிறது, இதை பற்றியும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
Ayurveda ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Dr.ShreeVarma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Dr.ShreeVarma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Dr.ShreeVarma's, அழகும் ஆரோக்கியமும்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை ஜூலை மாதம் 3ஆம் வாரம் 14ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 12 மணி முதல் இரவு 8 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 15ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் 12 மணி முதல் இரவு 8 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 17ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை நாகர்கோவிலிலும், 18ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை திருநெல்வேலியிலும், 19ஆம் தேதி சனிக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை மதுரையிலும், 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை திருச்சியிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9994244111. ஆச்சார்யா Dr.ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anish Fathima Ambattur, doctor Surya Kodambakkam, Dr Jayarooba, Manapakkam. Doctor Megala, Velachery. Doctor Jayakanthan, Pondicherry. Doctor Rizwana, Tiruvannamalai. Doctor Saraswathi, Salem. Doctor Mary Kalsa, Trichy. Doctor Abinasha, Thanjavur. Doctor Abina Mubisha, Madurai. Doctor Jebashin, Nagercoil. Doctor Malathi, Coimbatore. Doctor Kiruthika, Hosur. Doctor Guna Apsara, Bangalore. Doctor Navaneeth, Hyderabad. Doctor Siddhanath, Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.